நண்பர்களே ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோல தீபாவளிக்கு அப்புறம் பத்து நாள்ல இவ்வளவு வேலை வாய்ப்பு வந்திருக்குதாங்கிறத இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம் மொத்தமா பாத்தீங்கன்னா இருநூத்தி பதினாலு நிறுவனங்கள்ல தீபாவளி முடிஞ்சு கடந்த பத்து நாட்கள்ல வேலை வந்திருக்குது இதெல்லாம் சற்று முன் வந்த வேலை வாய்ப்புகள் இருபதாயிரத்துல இருந்து நாற்பத்தி வரைக்கும் சம்பளத்துல உடனடி வேலை வாய்ப்பு இருக்குது அதை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம் முதல்ல என்னென்ன வேலை வாய்ப்பு என்னென்ன கேட்டகரியில் இருக்குது அப்படிங்கறத நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம் ஃப்ரெஷர்ல மட்டுமே இரநூத்தி பதினாலு கம்பெனியில வேலை வாய்ப்பு வந்துன்னு சொன்னேன் அதுல பதினஞ்சு கம்பெனி ஃப்ரெஷருக்கு வந்திருக்கு ஹெல்பருக்கு பன்னெண்டு கம்பெனி வந்திருக்கு ஆபிசர்ஸ் அண்ட் மேல் பன்னெண்டு கம்பெனி இருக்கு டேட்டா என்ட்ரி ஃபீமேல் பத்து கம்பெனி குவாலிட்டி கண்ட்ரோலர்

இதுக்கு கூப்பிட்டீங்கன்னா இலவசமாக வேலை தேடிக்கலாம் பிரீமியம் சார்ஜ்லேயும் தேடிக்கலாம் இலவசமாக தேடுறவங்களுக்கு வார ஒரு கம்பெனியோட நம்பர் உங்களுக்கு இலவசமாக கொடுத்துருவாங்க எக்கச்சக்க கால் பண்ணிட்டு இருக்காங்க ப்ரீமியம் சார்ஜில் தேடிக்கோன்னா வெறும் நூற்றம்பது ரூபா தான் உங்களுக்குன்னு ஒரு ஹெச்ஆர் அசைன் பண்ணி நீங்கள் எதிர்பார்க்குற ஏரியாவிலும் எதிர்பார்க்குற சம்பளத்தில் உங்களுக்கான வேலை வாய்ப்பு அவங்க உறுதி செஞ்சுருவாங்க அடுத்த வீடியோவில் சந்திப்போம் சோட இணைஞ்சுக்கிற அத்தனை பேத்துக்கும் இரண்டு மூன்று நாட்களில் வேலை வாய்ப்பு உறுதி செய்யப்பட்டுரும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்